ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு vlog பார்க்கலாம். ஸோ புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் எல்லாருக்கும் welcome. So பதினஞ்சாயிரம் பேர் வந்துட்டீங்க. ஸோ என்னோடய பேர் வந்து பார்த்திங்கன்னா லலிதா. ஸோ நான் லல்லி தான் சொல்வேன் நான் எல்லார்கிட்டேயும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து யூடியூபர் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், குர்த்திஸ் பிஸ்னஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து மல்டி டாஸ்கிங் பண்ணுறவ நான். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி, நம்ம ஒரு ஊருக்கு அம்மா வீட்டுக்கு போகிறோன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும்னா நம்ம வீட்டை வந்து அந்த அளவுக்கு வந்து அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணி செட் பண்ணி வச்சுட்டு போனால் தான் நம்மளோட ஹஸ்பண்ட் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இல்லைன்னா வச்சுக்கோங்க, பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து ஊர்லேருந்து வருவேன், வந்துட்டு அங்கே அம்மா வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து இங்கே வேலை செய்யறதுக்குள்ளே எனக்கு பெண்டு கழண்டிடுது. அதுக்கு ஏன்டா நான் அம்மா வீட்டுக்கு போகணுன்னு ஒரு ஒரு டைம் தோணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னோடய பிளான் பார்த்திங்கன்னா பிளான்ஸுக்கு உரம் அது வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நான் எப்போவுமே போடுவேன். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லைனாலும் அதால் கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியும். ஏன்னா சம்டைம் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் போயிடுவார், இல்லை ஹஸ்பண்ட் திடீர்னு வந்து ஊருக்கும் வந்துடுவார். அந்த டைம் வந்து என்னால் வந்து யார்கிட்டயும் வந்து தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சொன்னால் கூட செஞ்சிருவாங்க புதுசாக வந்தவங்க கூட. ஆனால் வந்து யாரையும் என்னால் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி உரங்களும் போட்டுட்டு போயிட்டேன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றினாலும் அதால் மேனேஜ் பண்ண முடிகிற அளவுக்கு வந்து பிளான்ஸுங்களுக்கு உரம் போடலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து தண்ணி ரொம்ப நாளைக்கு இல்லாமல் இருந்தால் கூட அந்த தண்ணி அப்சர்வ் பண்ணுறது ஒன்று ப ஒன்று பார்த்தீங்கன்னா கோகோபெட். கோகோபெட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் போட்டுடுறேன். கோகோபெட் என்ன பண்ணோன்னா, நம்ம இன்றைக்கி தண்ணி ஊற்றிட்டோன்னா அது நல்லா வந்து அந்த ஈரப்பதம் வந்து ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் ஈரப்பதமாக அந்த செடிங்களை வச்சுக்கும், அழியாமல் பார்த்துக்கும். அந்த கோகோபெட் போடுறதுனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் இன்கேஸ் என் ஹஸ்பண்டும் திடீர்னு சடனாக ஊருக்கு வந்துட்டாலும் அந்த செடிங்களுக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணி இல்லைனாலும் அது மேனேஜ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் நான் இன்னொன்று போடுறது வந்து பார்த்திங்கன்னா வெர்மி கம்போஸ்ட்டு. அதுங்களுக்கு சாப்பாடு வெர்மி கம்போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ச உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மண்புழு உரம் சொல்லுவாங்க. ஸோ அதில் கொஞ்சம் புழுக்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத அதாவது காய்கறி இந்த மாதிரிலாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அந்த வெர்மி கம்போஸ்ட் வந்து செடிங்களுக்கு போடுறது மூலயமா நம்மளுக்கு வந்து அந்த செடிக்கு ஊட்டச்சத்து கிடைக்கும். ஸோ ரொம்ப நாளைக்கு வந்து ஹெல்த்தியாக என்னோடய செடிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்தால் வீட்டுக்கு வந்தால் கேட்குற ஒரே கேள்வி, இது வந்து ஒரிஜினலாக இல்லை பிளாஸ்டிக்கா, பார்க்க வந்து அப்படியே பிளாஸ்டிக் மாதிரியே இருக்குது, ஒரிஜினலாக இது இதெல்லாம் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அதோட சைஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலர்ஸ் பொறுத்து பார்க்கவே அப்படியே ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். ஆனால் ஒரிஜினல் பிளான்ஸ் அது இவ்வளோ பெருசு ஒரிஜினல் பிளான்ஸில் இருக்கா அப்படின்னு கூட கேட்பாங்க.
அந்த அளவுக்கு க்ரீனிஷாக அழகாக இருக்கும் என்னோடது. அதேமாதிரி என்ட்ரியில் உள்ளே வரும்போதே அப்படியே அழகாக இருக்கணும், அதுதான் என்னோட இதுவு. ஆனால் நம்ம சொந்த வீடு இல்லாதனால பார்த்தீங்கன்னா என்னால் இவ்வளோ தான் வைக்க முடியுது. இதுக்கே திட்டு வாங்கி தான் வச்சுட்டு இருக்கேன். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடமை, நம்ம ஒரு ஊருக்கு போகிறோன்னா அதுக்கு முன்னாடி அதுங்களுக்கு உரம் போட்டு போகணும். ஏன்னா ஒரு குழந்த மாதிரி எத்தனை வருஷம், கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக வளர்த்துட்டு இருக்கேன். ஸோ அதுங்களுக்கு உரம் போட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஒர்க் என்னென்ன பண்ணுறேன், இது ஃபுல்லாக க்ளீனிங் தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு க்ளீனிங், நான் ஒரு க்ளீனிங் பைத்தியம், எனக்கு க்ளீனிங் வீடியோஸ் ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோ நீங்கள் நிஜமாக பார்க்கலாம். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீனிங் தான். ஏன்னா அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ வேலை செய்கிறேன். ஸோ இந்த இவ்வளோ வேலை நீங்களே யோசிப்பீங்க, நம்மளும் கூட இப்போ நீங்களும் உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறீங்கன்னா இவ்வளோ வேலை செஞ்சுட்டு போகிறீங்களா அப்படின்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு பஞ்சம் இல்லை. ஸோ நம்ம ஒரு ஹஸ்பண்ட் கிட்ட நம்ம ஒரு வீடை ஒப்படைச்சிட்டு போகிறோன்னா எந்த அளவுக்கு வந்து க்ளீனாக கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து கொஞ்சம் அந்த க்ளீனிங்னஸ் நான் கொஞ்சம் க்ளீனாக வச்சுட்டு போயிடமா, நான் வந்து அதை அப்படியே மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்வாரு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா டீப்பாக க்ளீன் பண்ணுறவ, என் ஹஸ்பண்ட் வந்து மேலோட்டமாக க்ளீன் பண்ணுறவர். ஸோ டீப்பாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டேன்னா இத்தனை இதுக்கப்புறம் கொஞ்சம் நாளைக்கு வந்து அவர் மேலோட்டமாக க்ளீன் பண்ணி வச்சிருவார். ஸோ அவருக்கும் ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கும் வந்து க்ளீனாக இருக்கும்ல. அதனால அதே மாதிரி பத்து பதினஞ்சு நாள் ஆகுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் தான் செடியெல்லாம் பார்த்துக்க போகிறது. வ வருவார், ஊருக்கும் வருவார். ஆனால் எப்போ வருவார் ஏது வருவார்னு அவருக்கு தான் தெரியும். ஸோ அது வரைக்கும் வந்து செடி வந்து ஹஸ்பண்ட் பொறுப்பில் விட்டுட்டு போகிறேன். ஸோ ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கேன், செடிங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக தண்ணி ஊற்றி ஆகணும், ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது ஊற்றணும், இந்தந்த செடி இங்கங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குழந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு தான் போகிறேன். ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் பொத்தி பொத்தி பார்த்து வச்சுருக்கேன், அதை வந்து தண்ணி ஊற்றாமல் மிஸ் பண்ணாருன்னா அவர் செத்தார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிஜமாக நான் வந்து சில விஷயத்தில் ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். எனக்கு வந்து இந்த விஷயம் நீங்கள் பண்ணணுன்னா நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு போயிட்டேன்னா அவர் பண்ணிவிடுவார். பண்ணாமலாம் இருக்க மாட்டார். ஏன்னா ஒர்க் டென்ஷனில் மறந்துட்டாருன்னா அதுங்களுக்கு இப்போ நம்ம தண்ணி குடிக்கிற மாதிரி தானே அதுங்களுக்கும் தண்ணி தேவைப்படும், அதே தான் சொல்கிறேன். அதனால் அவர் வந்து பார்த்துக்க சொல்லி சொல்லிட்டேன். அடுத்ததாக வீடு வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடுவேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் ஒர்க்ஸ் காலையிலே வந்து உரம் போடுறதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ பார்க்க அழகாக மங்களகரமாக வெள்ளிக்கிழமை அதுவுமா பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அதேமாரி இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் எடுத்தோம், அதே மாதிரி வெளியில் வச்சுருக்கேன். ஏன்னா உரம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வைக்கணும். வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் வெளியே வச்சு அதுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சன்லைட் படணும். வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இன்டோர் பிளான்ட்ஸாக இருந்தாலும் அதுவும் ஒரு செடி தானே, அதுகளுக்கும் சன்லைட் தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி நான் வாரத்துக்கு ஒரு நாள், நீங்கள் நிறைய ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி இந்த பாட்ஸ் துடைக்கிறது, இந்த சேர்ஸ் தொடச்சி அந்த இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் வெளியே வைக்கிறதுலாம் நீங்கள் ஆஸ் யூஷுவல் பார்ப்பீங்க. இன்னொரு புது சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்காங்களா, அவங்களுக்கும் சொல்லிடுறேன், எப்போவுமே வந்து வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்ஸ்லாம் வந்து சூஸ் பண்ணணும். நான் எப்போவுமே வந்து ஒயிட்டு தான் சூஸ் பண்ணுவேன். ஒயிட் டைல்ஸ்க்கு ஒயிட் சூஸ் பண்ணும்போது அந்த ரூம் வந்து அந் அதுக்கேற்ற மாதிரி ரிஃப்ளெக்ஷன் ஆகி நல்லா சூப்பராக பிரைட்னஸாக வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு இருக்க உள்ளெல்லாம் வேலை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
மெயின் வந்து ஏன் வந்து நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணிட்டு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூடவே நம்மளுக்கு வந்து கெஸ்ட்டு வர போகிறாங்க. ஸோ என்னோடய மாமனார் மாமியார் அப்புறம் நாத்தனார் நாத்தனார் பசங்க எல்லாம் லீவ் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஸோ நானும் என் நாத்தனாரும் பார்த்தீங்கன்னா எனக்கு கிருத்திக்கு சம்மர் போட்டேன், அவங்க பசங்க சிபிஎஸ்சி. ஸோ அவங்களுக்கு லீவ் வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணியிருந்தோம். ஏன்னா நம்ம வந்து ஹாலிடே கொண்டாடணும்ல, நாங்கள் நாங்கள் குழந்தைங்கள எங்கன்னா இட்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ எங்கள் நாத்தனார்லாம் இங்கே வர மாதிரி இருக்கிறதுனால நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன்னா, சப்போஸ் இன்கேஸ் என் கூடயே வந்துட்டாங்க, ஏன்னா நாங்கள் ஒரே இடம் தான். நான் சொன்ன மாதிரி எங்கள் அம்மாவும் மாமியார் வீடும் ஒரே தெரு தான். ஸோ அவங்க வந்து அவங்களோட ஹாலிடே கொண்டாட அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க, நான் என்னோடய ஹாலிடே கொண்டாடுறதுக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். ஸோ எல்லாமே அங்கே போயிட்டு நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்னு கூட நான் உங்களுக்கு வ்ளாக்ஸில் சொல்வேன். ஸோ எங்கள் நாத்தனார் பார்த்தீங்கன்னா உங்கள் கூடயே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாமியார் மாமனார் அப்புறம் நாத்தனார் பசங்க, இல்லை சப்போஸ் இன்கேஸ் எங்கள் அம்மா அப்பா கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டைமில் கூட எல்லோரும் வர டைமில் வந்து அப்போது வந்து என்னால் க்ளீன் பண்ண முடியுமா முடியுமான்னு என்னை கேட்டிங்களா? முடியாதுல்ல. சும்மா லைட்டாக இப்போ வந்து க்ளீன் பண்ணி போயிட்டேன்னா கூட அடுத்ததாக வர டைமில் என் ஹஸ்பண்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்னா அவங்க லைட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹோம் சீசனிங் வித் லவ் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். Home seasoning with love Abhi அக்கா. ஸோ அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீரியஸாக இருந்தார். ரொம்ப அந்த அக்கா கஷ்டப்பட்டு சொல்லும் போது அந்த வீடியோ வந்து நான் பார்க்கவே என்னால் முடியல. நானும் அவங்க வந்து ஒன் ஆஃப் the subscriber, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரட் யூடியூபர்னால் அவங்க தான். ஏன்னா நானும் செடி பைத்தியம், அவங்களும் செடி பைத்தியம். அதனால் வந்து ஸ்டார்டிங் வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணுற டைம்லலாம் முன்னாடி இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடு முன்னாடி ஒரு வீடு இருந்தாங்க. அந்த வீட்டில் சூப்பராக அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வீட்டில் போகும்போது ஏதோ வந்து சம் நெய்பர்ஸ் ப்ராப்ளம்னால இன்னொரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகி தேர்ட் வீடாக இப்போ இருந்தது. இந்த வீட்டில் என்ன ஆச்சு, ரா என்ன வந்த நேரமாக என்னன்னு தெரியல, அவங்களுக்கு உடம்பு முடிய சரி உடம்பு முடியாமல் போயிடுச்சு அந்த அண்ணாக்கு. அப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த வீடியோ வந்து அவங்க வாய்ஸில் அழுதுகிட்டே சொல்லும் போது எனக்கு கேட்க கூட முடியல. நான் பாதிலே வந்துட்டேன் சீரியஸாக அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கல. அப்புறம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டில் போட்டோடனே எனக்கு எனக்கு என்னவோ என் சொந்தக்கார அக்காவுக்கு இந்த மாதிரி ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு, ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா வந்து உண்மையிலே அவங்களோட ஸ்மைல், அந்த வீடியோஸு, அந்த செடி மேலே காட்டுற இன்ட்ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் வீடு அழகாக அரேஞ்ச் பண்ணுறது, மெயின் வந்து அவங்களோட செ வீடு அழகாக அரேஞ்ச் பண்ணுறது. நான் இன்டோர் பிளான்ட்ஸ் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன் காரணம் அந்த அக்கா வந்து வீடியோஸ் பார்க்கறதுனால தான். அந்த ஹோம் சீசனிங் வித் லவ் அந்த சிஸ்டரை வந்து வீடியோஸ் பார்க்க ஸ்டார்ட் பண்ணப்பதுலேருந்து தான் நான் இன்டோர் பிளான்ட்ஸே வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா நான் பொய் சொல்ல விரும்பலை உங்களுக்கு. நான் ஒரு விஷயத்த வந்து ஒருத்தவங்க கிட்டேருந்து நம்ம கற்றுக்குறோம்ல, இப்போ அவங்கக்கிட்டேருந்து நான் இதை இந்த இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் வைக்க கற்றுக்கிட்டேன். ஏன்னா எந்த இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கணுன்னே தெரியாது எனக்கு. இப்போ தான் வந்து அவங்க வீடியோஸ்லாம் பார்க்க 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 நான் ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு அவங்க வீடியோஸ்லாம். ஸ்டார்டிங் அவங்க வந்து அந்த இன்னும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீட்டில் இருந்தாங்க பார்த்தீங்களா பெங்களூரில்.
அந்த வீட்டிலேருந்து இப்போ மூணாவது வீட்டில் இருக்கிற வரைக்கும் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன், கண்டினியூ பண்ணிட்டு தான் வந்திருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கார். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் எல்லோரும் ப்ரே பண்ண சொன்னாங்க. எல்லோரும் நாங்கள்லாம் ப்ரே பண்ணோம். எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் வந்து அவங்களுக்காக ப்ரே பண்ணோம். இருந்தால் அந்த ப்ரேயர் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு யாருக்கும் தெரியல. ஏன்னா அவங்க ரொம்ப வந்து கடன் ஆயிட்டிருக்காங்க. ரொம்ப வந்து நிறைய செலவு பண்ணி தான் அவங்க வந்து ஹஸ்பண்டை காப்பாற்ற ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது தெரில. ஏன்னா அந்த வீட்டோட பில்லரே பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் தான். ஸோ அவர் இல்லை. இதுக்கப்புறம் அபி அக்கா என்ன பண்ண போகிறாங்க, அவங்க பசங்களை வச்சு எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்க, எப்படி வந்து இன்கம் இல்லாமல் எப்படி வந்து சமாளிக்க போகிறாங்க. யூடியூப் இருக்குது, ஆனால் யூடியூப்லேயே எல்லா டைமும் உங்களுக்கு அமௌண்ட் வருமானு கேட்டிங்கன்னா இல்லை. அது அதனால் எப்படி தெரியல. அவங்க ஃபேமிலி சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அவங்களால ஸ்டெடியாக இப்போதைக்கு வந்து வர முடியும். அவங்க சீக்கிரமாக கம்பேக் கொடுக்கணும். ஏன்னா வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச யூடியூபர் அவங்க. ஆனால் கம்பேக் கொடுக்குறது ரொம்ப கஷ்டம்தான். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வெயிட் பண்ணுவோம். ஒன் ஆஃப் the subscriber நான் கண்டிப்பாக வெயிட் பண்ணுவேன். எத்தனை மாதம் ஆகட்டும், ஒரு வருஷம் கூட ஆகட்டும், நான் கண்டிப்பாக அவங்களோட வீடியோஸ்க்காக கண்டிப்பாக வெயிட் பண்ணுவேன். யாரெல்லாம் ஹோம் சீசனிங் வித் லவ் அவங்களோட சப்ஸ்கிரைபர் சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக காலைல ரொட்டீன் வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கு வந்து உரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுட்டு கிருத்திகை சாப்பிட வச்சு நான் ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பாச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டிட்டு அவரையும் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் பத்து மணி பத்து மணிக்குள்ளே நான் வேலை முடிச்சிடுவேன். டென் ஓ கிளாக் வந்து எனக்கு ஆன்லைன் கிளாஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் வந்து ட்ரை பண்ண போகிறேன். வேக்கன்சி ரொம்பவே கம்மியாக இருக்குது இந்த வருஷம். உண்மையிலே வந்து நான் ட்ரை பண்ணும்போது தான்டா இப்படி சோதிப்பீங்களாடா அப்படின்னு இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்துக்கு சில்லற வேக்கன்சி தான் இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் பேர் வந்து அதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ரெண்டாயிரம் வேக்கன்சி எப்படி வந்து கிடைக்க போதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த கேப்பில் வந்து எனக்கு அடிப்பட்ட மாதிரி காமிச்சேன் பார்த்தீங்களா, ஒன்றும் இல்லை, கால் லைட்டாக குப்பைக்கு போட போடும்போது இடிச்சுக்கிட்டேன் படிக்கட்டில். அது வந்து என்னென்னா நம்ம கால் என்றைக்கு அந்த அடிபட்டிருக்கோ அந்த காலை வந்து தான் எல்லோரும் மெரிப்பாங்க. ஸோ என்னை வந்து க எனக்கு வந்து அந்த பா கிருத்திகோட தெரப்பி கிளாஸ் போகும்போது நல்லா ஒரு சிஸ்டர் வந்து காலை செம்மையாக மெரிச்சு விட்டுட்டாங்க. அதனால் மறுபடியும் வந்து கட்டு போட்டுகிட்டு இருக்கேன். ஏன்னா கால் வந்து ஆல்ரெடி இடிச்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து சரி ஓகே அதுக்கு ரெண்டு நாளில் கா ஆறிடும்னு நினச்சேன். காலை போட்டு நல்லா மெரிச்சதுனால மறுபடியும் வீக்கமாயிட்டு மறுபடியும் கட்டு கட்டிட்டேன். பட்ட கால்லே படுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட இது வரைக்கும் பத்து வாட்டி பட்டுச்சு. ஒன்று என் பையன் வந்து காலை மெரிச்சிட்றான், ஒன்று என் ஹஸ்பண்ட் மெரிச்சிடுறாரு. ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பட்ட இடத்துலே பட்டுட்டு இருக்க மாதிரி சம்பவம் என்றைக்குனா நடந்துச்சுன்னா சொல்லுங்கள் கண்டிப்பாக. அடுத்ததாக வந்து பேக்கிங் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். பீரோவில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சுட்டு எது வேணும் எது வேணாது டீக்ளக்சரிங் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு இதை முடிச்சிட்டோன்னா, நம்ம பேக்கிங் முடிச்சிட்டோன்னா அடுத்த நாள் வந்து காலையில் கிளம்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பேக்கிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஏன் நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் திடீர்னு அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அதே போல் எனக்கு ஒரு டவுட் இருக்குது. என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு எதனா வந்து கம்ஃபர்டபுளாக இல்லாமல் இருக்கா? ஏன்னா வந்து நான் பேசுகிற விதம், அதுக்கப்புறம் வந்து என்னோடய கண்டென்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்காம இருக்கா? இல்லை எதனா வந்து இந்த அக்கா ஏன் இதெல்லாம் வீடியோவில் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் என்றைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? உங்களோட பர்சனல் உங்கள்கிட்டயே வச்சுக்கோங்க அப்படின்னு கூட நினச்சிருக்கீங்களா? அது எதனா இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து நான் குழந்தை வந்து பெற்றுக்கிறேன் அப்படின்னு வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னது சில பேருக்கு வந்து சயின்டிஃபிக்காக ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிப்பாங்க. சில பேர் வந்து இதெல்லாம் கூட சொல்லுவாங்களா வீடியோவில் அப்படின்னு கூட நினைப்பீங்க. ஆனால் வந்து என்னென்னா ரியாலிட்டி சொல்கிறேன். இந்த ஜென்ரேஷனில் எந்த அளவுக்கு நாங்கள் வந்து அந்த ஜெனட்டிக்கால பிரச்சனை பண்ணுறோம், ஏன் கேச்சு சொந்தத்தில் கட்டுறதுனால நாங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம், யாருக்குமே வந்து சொன்னால் புரியாது, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் தான் புரியும். சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் இந்த மாதிரி குழந்தைகள் சில இடத்துல பிறக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் உஷாராக இருங்கன்னு உங்களை வார்னிங் தான் பண்ணுறேன் அந்த வீடியோவில். ஸோ குழந்தை வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து டெஸ்ட்டு எடுக்காமல் இன்னொன்று வேண்டாம் அப்படின்னு டாக்டர் க சொல்லியிருக்கிறதுனால இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பார்த்திங்கன்னா குழந்தைக்கு நாங்கள் வந்து ட்ரை கூட பண்ண முடியாது. இதுதான் ரியாலிட்டி. அதுதான் உங்களுக்கு சொல்ல வந்தால் சில பேர் அதை வந்து ஆக்வர்டாக ஃபீல் ஆகுறாங்களா இல்லை நான் தான் அப்படி நினைக்கிறேன்னான்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி இல்லைன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த ரெண்டு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குதுனால அதுலேருந்து நான் வெளியே வரணும். அதே நினச்சிட்டு இருந்தால் எனக்கு வேலை ஆகாதுன்னு சொல்லி தான் நான் என்ன பண்ணேன், இந்த ஸ்டடீஸில் ஆரம்பிச்சிருக்கேன். ஜூலை டுவெல் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸ்க்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அப்ளை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் தான் போய் அப்ளை பண்ணணும். இல்லைனா வந்து சென்னையில் அப்ளை பண்ணால் எனக்கு தெரியாத இடத்துல போட்டாங்கன்னா நான் வந்து ஓட முடியாது எக்ஸாம் டைமில். எங்கள் ஊர்லேயே வந்து போட்டாங்கன்னா எங்கள் காலேஜ் மகாலட்சுமி உமன்ஸ் காலேஜ்லேயே வந்து போட்டுருவாங்க. எங்கேயும் தேட தேவையில்ல, எங்கள் ஊரில் தான் இருக்கும். ஸோ அதனால் போஸ்டிங்கும் எங்கள் கிடச்சா, சப்போஸ் பாஸ் ஆகி கிடைச்சா கூட போஸ்டிங் எங்கள் ஊரில் தான் வேணும்னு நான் வந்து யோசிச்சு வச்சுருக்கேன். பார்க்கலாம் வந்து கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் வ வரப்போகிற vlogs எல்லாம் வந்து அம்மா வீட்டிலேருந்து வரும். ஸோ அங்கே என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக vlog வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.